நாய் கடிக்குது, நாய் கடிக்குது, நாய் கடிக்குது, இதே தான் நீங்கள் நிறையா பேர் சொல்லியிருக்கிறீங்க. எங்கள் ஊர் வந்துங்க சேலம் மாவட்டத்தில் ஓமலூர் வட்டத்தில் இருக்குது. இங்கே வந்து கரடு கரடாக இருக்கும். எங்கள் அம்மா வீட்டு ஊர் நான் சொல்கிறேன், எங்கள் அப்பா வீட்டு ஊர் சொல்கிறேன், எங்கள் வீட்டுக்காரர் வீட்டு ஊர் சொல்லலை. அது எப்படி இருக்கும்னா அங்கங்கே கரடு கரடாக இருக்குங்க. கரடுன்னா சின்ன சின்ன மலைங்க. அங்கே அப்படி தான் இருக்கும். அங்கே வந்து செந்நாய் கூட்டங்கள், அது எங்கேருந்து வந்து தங்குச்சோ தெரியல, அது வந்து அப்போ தங்கி இருந்துச்சுங்க. நான்லாம் ரொம்ப சின்ன வயசில் இருந்தே அது இருந்தது. அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நாய் மாதிரி இருக்கும். ஆனால் வாய் வந்து இன்னும் கொஞ்சம் கூராக இருக்கும். இவ்வளோ பெரிய காது இருக்காது, சின்ன சின்ன காதுங்களாக தான் இருக்கும். அந்த காது வந்து அப்படியே நீட்டின மாதிரி நின்றுட்டுருக்கும், அப்படி இருக்கும். அதனுடைய கண்ணை பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்கும். நான் ஒரு தடவை அதை பார்த்துருக்குறேன், எங்கள் வீட்டுக்கே அது வந்திருக்குது. அதனால் இந்த நாய்ங்களை கிட்டேருந்து எங்களை காப்பாற்றுறது வீட்டு நாய்ங்க மட்டும்தாங்க. இந்த நாய்ங்க வந்து குலைச்சி குலைச்சி அது எவ்வளோ தூரத்துலேருந்து எப்படி வந்தாலுமே குலைச்சி காட்டி கொடுத்துரும். அதுக்கு மட்டும்தான் அது தெரியும், வேறு யாருக்குமே அது வந்து தெரியறதில்ல. அதனால் நாங்கள் நாய் வளர்த்துறது வந்து எங்களுக்கு வந்து பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும் எங்களுக்கு நாய் வளர்த்துறது கட்டாயமாகி போயிடுச்சு. அதனால் நாங்கள் அப்படி வளர்த்தி தான் ஆகணும். வளர்த்துனால்தான் அந்த ஊரில் பொழைக்க முடியும். இப்போ கேட்டிங்க அப்படின்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வெல் செட்டில்டு தான். எங்கள் அப்பா காலத்தில் எல்லாருமே 10த்துக்கு மேலே படித்தவங்க தான். எங்கள் காலத்தில் எல்லாருமே டபுள் டிகிரி முடித்தவங்க தான். நிறையா பேர் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்காங்க. எல்லாருமே வெல் செட்டில்டு ஃபேமிலி தான், வேறு வேறு தொழில். ஆனால் என்னான்னு கேட்டிங்கன்னா யாருமே தனியாக எதுவும் செய்ய முடியாது. பகலில் மேக்ஸிமம் அட்டாக் பண்ணாது. ஆனால் சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மாடு மேய்க்கிறவங்க கூட தனியாக மேய்ச்சிட்டு இருக்க முடியாது. அதனுடைய குறி வந்து மனுஷன் இல்லை, கண்ணுக்குட்டி, ஆட்டுக்குட்டி, மாட்டுக்குட்டி, மாட்டு கண்ணுக்குட்டி, பட்டி ஆடுங்க. நைட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்தில் வந்து ஒரு பட்டியில் நுழைஞ்சிடுச்சிங்க. 27 ஆடு, 27 ஆட்டில் ஒன்று கூட அது விட்டு வைக்கல. அது அட்டாக் பண்ணுறதே முதல்ல கழுத்தை பிடிச்சி கடிச்சிரும், ரத்தத்தை எல்லாமே குடிச்சிரும். அந்த ஆட்டை நீங்கள் இது பண்ணினீங்கனாலும் ரத்தம் மட்டும் இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு சில பாட்டுங்களை சாப்பிட்டுட்டு அப்படியே வயிற்றெல்லாம் கிழிச்சு பெரட்டி போட்டு அந்த பட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண் இருக்கிறவங்க அந்த பட்டியை பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு தான் பண்ணிட்டு போயிருந்தது. அது அதுக்கப்புறம் நீங்கள் கசாப்பு கடை எதுக்குமே அது யூஸ் பண்ண முடியாது. சென்னாய் கடிச்சது அது அந்த கறி யாரும் சாப்பிடவும் மாட்டாங்க. அப்படியே குழி வெட்டி அதே பட்டி அடியில் புதைக்க வேண்டியது தான். அந்த பட்டிக்கார் எங்கே போயிருந்தார் நைட்லன்னு கேட்டிங்கன்னா அவர் அங்கேயே தான் இருந்தார். பட்டி மேலே பட்டி குடிசல்னு சொல்லுவாங்க, அதில் தான் அவர் கீழே இறங்கினாருன்னா அவருக்கும் அதே கதி தான். நாங்களாம் அப்படி தான் வாழ்ந்தோம். யாரும் தனியாக போக முடியாது. எங்கள் தலைவர்கிட்ட எவ்வளோ தூரம் சொல்லி அவர் கலெக்டர் வரைக்கும் சொல்லி மிலிட்ரியிலிருந்தெல்லாம் ஆள் வந்தாங்க. ஆனால் அது எங்கே இருக்குது, எப்படி அட்டாக் பண்ணுது, இங்கே இந்த கரெக்டில் துரத்துனீங்கன்னா இன்னொரு கரெக்டுக்கு போயிடும், இன்னொரு கரெக்டில்னா இன்னொரு கரெக்டுக்கு போயிடும். அதெல்லாம் வலை வச்சியும் பிடிக்க முடியல, துப்பாக்கியிலும் சுட முடியல, எதுவுமே பண்ண முடியல. இந்த சேலம் மாவட்ட கலெக்டர் வரைக்குமே தலையிட்டாங்க. ஆனால் எதுவுமே பண்ண முடியல. எங்கள் தலைவர்லாம் என்னென்ன பண்ணுமோ அத்தனையும் பண்ணி பார்த்துட்டாங்க. ஆனால் எதுவுமே பண்ண முடியல. நிறையா ஆடுங்களை கட்டி ஆடுங்களில் வந்து விஷம் வச்சு கூட பார்த்துட்டாங்க. ஆனால் அதுங்கெல்லாம் சாவலை. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வாழ்கிறோம். நீங்கள்லாம் வந்து நாய் கடிச்சிச்சின்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க.
அதுக்கு வந்து முறையாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அது வந்து இப்போ நம்ம டாக்டருங்க. ஆனால் நாங்கள் வந்து செந்நாய் கடிச்சிருச்சுன்னு ஒரு தடவை போனப்போ சேலம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையே அவங்களுக்கு வந்து அதுக்கு என்ன ஊசி போடுறதுன்னு தெரியல. அதுக்கு என்ன ஊசி போடுறது? ஓநாய் கடிச்ச ஊசி போடுறதா, செந்நாய் கடிச்ச ஊசி போடுறதா, நாய் கடிச்ச ஊசி போடுறதா, அவங்களுக்கே அது தெரியல. அது எப்படி இருக்கும்? உங்களை கடிச்ச நாய் உயிரோடு இருக்குமா? அது எப்படிங்க தெரியும்? நாய் பார்த்தாவே பயந்துட்டு ஓடி வரோம். இது எப்படி இருக்கும்? நிறையா பேர்த்த நாய் கடிச்சு வேறு வழி இல்லாமல் டாக்டருங்க வந்து நாய் கடிச்ச ஊசி மட்டும் போட்டு அது உயிரோடு இருக்குது, அதெல்லாம் எங்களால் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு, அது சாதாரணமாலாம் கடிச்சு விடாது, உயிரோடு விட்டது போதும், அவ்வளோதான். அது நாய் கடிச்ச மாதிரிலாம் இல்லை, உயிரோடு விட்டுருச்சு, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு வாழ்ந்துட்டு அந்த மாதிரி தாங்க நாங்கள்லாம் வாழ்ந்தோம். நீங்கள் சாதாரணமாக நாய் கடிச்சிருச்சு, நாய் வந்து எங்களை கடிக்குது, நாங்கள் எப்படி வாழ்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. உங்கள் கேள்வி உங்கள் இடத்துலேருந்து நீங்கள் கேட்குறீங்க. ஆனால் நான் வளர்ந்தது எல்லாமே நான் சின்ன வயசுலேருந்தே வந்து நாங்கள் அப்படி தான் வளர்ந்தோம். இப்போ வரைக்கும் அது அப்படி தான் இருக்குது. இப்போ பக்கமாக மட்டும்தான் ஒரு பிரச்சனையில் அது நின்றுச்சு. என்னான்னு கேட்டிங்கன்னா, காமலாபுரம் ஏர்போர்ட் வந்ததுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் ஆட்சியில் வந்ததுக்கப்புறம், இது நான் கட்சி ரீதியாக சொல்லலைங்க, எதனால் அந்த செந்நாய் ஒளிஞ்சதுன்னு சொல்கிறேன். அவர் அடிக்கடி வந்து ஃப்ளைட்டில் வந்துக்கிட்டு போயிட்டு இருந்தார். எங்களுடைய ஒரு நம்பிக்கை என்னன்னா, அது உண்மையாக இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். அந்த ஃப்ளைட்டு சத்தத்தில் வந்து அது ஒய் ஒயின்னு ஒரு சத்தம் கொடுக்கும் இல்லைங்களா, அது ஏர்போர்ட் பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஒய் ஒயின்னு அந்த சத்தத்துக்கு பயந்துக்கிட்டு அதுங்கெல்லாம் வேறு எங்கேயோ ஓடி போச்சுங்க, ஜோடிக்குழி ஃபாரஸ்ட்டு, டேனிஸ்பேட்டை ஃபாரஸ்ட்டுக்கு ஓடி போச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் நினச்சிக்கிட்டோம். அது இப்போ மட்டும்தான் இல்லை. இப்போ குறைஞ்சபட்சம் இப்போ ஒரு 4-5 வருஷமாக மட்டும்தான் இல்லை. இவ்வளோ நாள் நாங்கள் எல்லாமே வந்து அதுக்கு அந்த நாய்க்கு பயந்துக்கிட்டு தாங்க நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம். சாதாரணமாக தெருவில் போகிற ஒரு நாய் கடிச்சு நீங்கள் அதை வளர்த்துங்களேன், ஏன் தெருவில் விடணும்? தெருநாய் தெருநாயின்னு ஏன் கொண்டு போய் தெருவில் விடணும்? ஆளுக்கு 2 நாயை எடுத்து வளர்த்தனோம்னா அது வீட்டு நாயாக இருந்துட்டு போகுது, வீட்டுக்கு பாதுகாப்பாக இருந்துட்டு போகுது. எவ்வளவோ பாம்புங்களை காட்டி கொடுத்துருக்குது. எங்கள் ஊர்லெல்லாம் நாய் வளர்த்தக்கூடாதுன்னு சட்டம் போட்டாங்கன்னா யாருமே குடியிருக்கவே முடியாது, அந்த அளவுக்கு தான். ஏன்னா இன்னுமே அந்த செந்நாய் பயம்லாம் இருக்கும். இன்னுமே யாருமே தனியாக போக மாட்டாங்க, நைட்டில் தனியாக வர மாட்டாங்க. டூ வீலரில் வர்றவங்களையே கூட அட்டாக் பண்ணிடும். அது எப்படின்னா தனியாக ஒரு நாயாக வராது, 4 நாய் 5 நாய் தான் வரும். எங்கள் ஊரில் என்ன பண்ணுவோன்னா, ஒவ்வொரு வீட்டுக்கும் பார்த்திங்கன்னா நீட்ட நீட்ட மூங்கில் குச்சியில் தளவில் துணி சுற்றி துணி சுற்றி எண்ணெயில் நனைச்சி வச்சுருப்போம். பக்கத்துலேயே தீப்பெட்டி, எல்லா இடத்துலையும் தீப்பெட்டி இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு அதுங்க சவுண்டு கேட்ட உடனே நாய்ங்க குலைச்ச உடனே அதை எடுத்து பற்ற வச்சு 4 பந்தங்களை பற்ற வச்சிங்கன்னா மட்டும்தான் அதுங்க ஓடும். அது பற்ற வைக்கிறதுக்கு அப்போ வெளியில் ஆம்பளைங்க போயிருந்தால் நைட்டுக்குள்ளே கண்டிப்பாக வீட்டுக்கு வரணும். குட்டி பிள்ளைங்களை வீட்டில் விட்டுட்டு எங்கேயும் வெளியில் யாரும் போக முடியாது. பொம்பளைங்களை மட்டும் தனியாக எங்கள் ஊர் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம் நீங்கள் நினச்சி. இதுக்கு யாருங்க நாங்கள் கவர்மெண்ட்லேயும் இப்போ எங்கள் ஊர் தலைவரும் எவ்வளோ செஞ்சார், சும்மாலாம் சொல்ல முடியாது. ஆனால் அவராலையும் எதுவும் பண்ண முடியல. எல்லாருமே பாதிக்கப்பட்டோம். பாதிக்கப்பட்டு மட்டும் என்ன பண்ணிட்டோம்? நீங்கள்லாம் சொல்கிறீங்களே தெருநாய் கடிச்சிருச்சு தெருநாய் ஒழிக்கணும்னு சொல்கிறீங்க. நாங்களாம் செந்நாய் கடிச்சிருச்சு செந்நாய் ஒழிக்கணும் அப்படின்னு எங்கே போய் இங்கே உட்கார முடியும்? சமாளித்து தான் நாங்களாம் வாழ்ந்தோம். நிறையா யாருமே சாவலை. ஆனால் எங்களை நாங்களே காப்பாற்றிக்கிட்டோம். கவர்மெண்ட்டும் காப்பாற்றலை, கவர்மெண்ட்டால் காப்பாற்ற முடியாது, அதை பிடிக்க முடியல. அவங்களும் வந்து இப்போ கலெக்டர் ஆர்டர் போட்டு எங்கேருந்தோ வந்தாங்க பிடிக்கிறதுக்கெலாம். ஆனால் அவங்களாலாம் பிடிக்க முடியல. இந்த கரட்டில் போய் என்னமோ பண்ணி உக்காந்துருந்தாங்கன்னா அதுங்க அன்னைக்கு வர்றதில்ல. அவங்களும் சுற்றி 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 பார்த்துட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த பட்டியில் சாப்பிட்ருச்சு, இந்த பட்டியில் சாப்பிட்ருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. மனுஷருங்க மட்டும் தப்பிச்சுக்கிட்டோம். அதுக்கிட்ட இருந்து மேக்ஸிமம் இப்போ கூட்டம் கூட்டமாக கூட்டம் தனியாக மாடு மேய்க்க முடியாது. அவங்கவுங்க காட்டிலலாம் தனியாக மாடு மேய்க்க முடியாது. என் காட்டில் நீ வந்து மேய்ச்சிக்கோ, நாளைக்கு உன் காட்டில் நான் வந்து மேய்ச்சிக்கிறேன்னு சொல்லிவிட்டு நாலு நாலு பேர் ஒன்றா சேர்ந்து சேர்ந்து தான் மாடே மேய்க்க முடியும். அப்படி தான் வாழ்ந்தோம். தனியாக ஒரு மாடு ரெண்டு மாடு கட்ட முடியாது. மாடு கட்டி இருக்கிற இடத்துல கண்டிப்பாக ரெண்டு நாய் வேணும். மனுஷன் குடி இருக்கிற இடத்துல ரெண்டு நாய் வேணும். நாய் நாங்கள் வளர்த்தியே தீரணும். அந்த அளவுக்கு தான் நாங்கள்லாம் வாழ்ந்தோம். இப்போ இவ்வளோ இவ்வளோ நீங்களாம் சொல்கிறீங்க, தெருவில் போனால் எங்கள் நாய் கடிக்குது, தெருநாய் ஒழிங்கன்னு சொல்லி. நாங்கள் செந்நாய் ஒழிங்கன்னு சொல்லிட்டு எங்கெங்கே போய் சொல்ல முடியும் சொல்லுங்கள்? அல்லது செந்நாய்க்கு ஒரு ஊசி கண்டுபிடிங்க, செந்நாய் கடிச்சிருச்சின்னு போனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அதுக்கு என்ன ஊசி போடுறதுன்னு எங்களையே கேட்குறாங்க. நாங்கள் எதையோ ஒரு ஊசி போடுங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்ல முடியும். மேக்ஸிமம் நாங்கள் உயிர் தப்பிச்சதே பெருசு அப்படின்னு மட்டும்தான் நினச்சி வாழணுமா தவிர அதுக்கு என்ன ஊசி போடணும், அது உயிரோடு இருக்குதா, மசை பிடிக்குமா, நாய் மாதிரி கத்துவோமா, இதெல்லாம் எங்களுக்கு ரெண்டாவது தான். முதல்ல உயிரோடு தப்பிச்சிட்டோம், இப்போ உயிரோடு இருக்கிறோம். இந்த காயம் மட்டும் ஆறுனா போதும், நாங்கள் இது பண்ணிக்குவோம். அப்படி தான் எவ்வளவோ இழப்பு வந்து இழப்பு கூட வாங்கி கவர்மெண்ட் கொடுக்கலிங்க. பட்டி பட்டியாக ஆடுங்க அப்படியே சினையாக இருக்கிற மாடுங்கள்லாம் கடிச்சிருக்குதுங்க. அப்படியே கடித்து ரத்தத்தை குடிச்சிட்டு போயிடும். எதுவுமே பண்ண முடியாதுங்க. பார்த்துக்கிட்டே தான் நின்றுட்டுருக்கணும். எவ்வளவோ நஷ்டம் எல்லாத்தையும் தாண்டி தான் நாங்கள்லாம் வாழ்கிறோம். சென்னாய் பிடிச்சி கொடுங்கன்னு சொல்லி கவர்மெண்ட்டில் சொன்னால் மட்டும் அவங்க மட்டும் என்னங்க பண்ணி பிடிச்சி கொடுப்பாங்க? அதனால் நிறையா வந்து பொறுத்துக்கிட்டு யாருமே வாழ மாட்டேங்கிறோம். இப்போ வந்து நாய்க்காக நாங்கள் எதுக்கும் பொறுத்துக்க மாட்டோம். எங்கள் தெருவில் நாய் இருக்கக்கூடாது. நாய் வந்து பக்கத்தில் ஒரு குழந்தைய கடிச்சிருச்சு, இல்லைன்னு நான் சொல்லலைங்க. கண்டிப்பாக குழந்தைங்கள கடித்தா நிச்சயமாக கோபம் வரதான் செய்யும். ஆனால் அதனுடைய நிலைமையை நினச்சி பாருங்கள். சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் சுற்றுறது ஏதோ ஒன்று, ஒரு குழந்தை கையில் இருக்குது ஏதோ ஒன்றுன்னு பார்த்துட்டு கூட கடிச்சிருக்கலாம். வீட்டு நாய்ங்க நிறையா பேர்த்த கடிச்சிருது. ஆனால் அதுக்கெல்லாம் இப்போ பாருங்கள், ஒரு குழந்தைய சென்னையில் போட்டு பெரட்டி எடுத்து அவர் பார்த்துக்கிட்டே தான் இருந்தார் அப்படின்னு சொல்கிறீங்க. வெளிநாட்டு நாய், அதுக்கெல்லாம் யாரும் பெருசாக போராடலை. ஆனால் தெருநாய் மட்டும் கடிச்சிருச்சு அப்படின்னாவே நாயை ஒழிக்கணும்னு சொல்லி உட்காந்துக்கிறோம். நாயை மட்டும் நீங்கள் ஒழிச்சு பாருங்கள், நாட்டில் இல்லாமல் நாயை மட்டும் நானே சப்போர்ட் பண்ணுறேன், நாய்ங்களே இருக்கக்கூடாது எங்கேயுமே அப்படின்னு நீங்கள் ஒழிச்சு பாருங்கள். திருடருங்க வந்து நீங்களே உருவாக்கி கொடுத்துருவீங்க. சமாளிக்கவே முடியாதுங்க, நிச்சயமாக சமாளிக்க முடியாது. போலீஸ்லேயும் நாய் தான், ஏர்போர்ட்லேயும் நாய் தான், எல்லா இடத்துலையும் நாய்ங்க தான் இன்றைக்கி மோப்பம் பிடிச்சி மோப்பம் பிடிச்சி கண்டுபிடிக்குதுங்க. நாய்ங்களால் தான் இன்றைக்கி எவ்வளவோ நல்லது நடந்துகிட்ருக்குது. நாயை ஒழிச்சிடலாம், நாயை ஒழிச்சா தெருவுக்கு ரெண்டு நாய் கண்டிப்பாக இருந்தால் தான் திருடருங்களே பயப்படுவாங்க. ஆனால் உங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. நாயை ஒழிச்சிடணும், நாய் கடிக்குது, நாய் ஒழிச்சிடணும், நாய் கடிக்குது, கொரோனா கூட தான் வருது, கொரோனா ஒழிக்கணும், வேறு எல்லாமே நடக்குதுங்க. எந்த நோய் வராமல் இருக்குது? காய்ச்சல் வருது, கொசுவால் எவ்வளவோ நோய் வருதுன்னு சொல்கிறோம். கொசு கடிக்குது, கொசு ஒழிங்க, கொசு கடிக்குது, கொசு ஒழிங்கன்னு யாருமே உட்காரதில்ல. மேக்ஸிமம் டவுனில் இருக்கிற டிச்சிங்கெல்லாம் 10 நிமிஷம் அங்கே நிற்க முடியறதில்ல. கிராமத்தெல்லாம் எவ்வளவோ பரவாயில்லைங்க. எப்படி தான் அந்த கொசுக்கடியில் வாழ்கிறாங்களோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேயோ ஒரு வெளியூர்லேயோ ஒரு டவுன்லலாம் போய் ஒரு 5 நிமிஷம் வந்து நிற்கணும்னா 1000 கொசு கடிக்குது.
யாராவது இங்கே கொசு கடிக்குது கொசு ஒழிங்கன்னு யாரும் போராடுறதில்ல. கொசுவில் தான் உலகத்தில் இருக்கிற கொரோனா உள்பட எல்லா நோயும் அதில் வந்துச்சு அப்படின்னு தான் சொல்கிறோம். அது ஒழிங்க இது ஒழிங்கன்னு சொல்ல. பறவை காய்ச்சல் இப்போ கேரளாவில் பரவிட்டு இருக்குது. யார் கறி திங்காத இருக்கிறோம்? யார் கோழி திங்காத இருக்கிறோம்? யார் வாத்து பிரியாணி சாப்பிடாம இருக்கிறாங்க? எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கிறோம். ஏன் இந்த நாய்ங்க நான் மட்டும் நாய் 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 நாயின்னு அப்படி நிற்கிறோம்? அந்த நாய் தவிர வேறு எதுலேயும் பிரச்சனை வராதா? நீங்கள் சொல்கிற மாதிரி நாயை மட்டும் தமிழ்நாட்டிலேருந்து சுத்தமாக ஒழிச்சு பாருங்கள், தமிழ்நாடே இருக்காது, அந்த அளவுக்கு போயிடும். ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமைக்கு தான் போயிடும். நாய்ங்களால் நன்மையை தான் ஏற்படும். களை கண்டிப்பாக இருக்குது. பயிரை பிடுங்கும் போது களை வருதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இதுங்கெல்லாம் குறைக்கிற நாய்ங்க, கடிக்காதுங்க. தயவு செஞ்சு இதுங்களை வாழ விடுங்க, எங்களையும் வாழ விடுங்கன்னு அதுங்க கேட்குற மாதிரி இதுங்களை வாழ விடுங்க. எல்லாம் சேர்ந்து அதை கொன்னுட்டு மட்டும் நாம் இந்த உலகத்தில் என்ன சாதிக்க போகிறோம்? கையை காலை மட்டும் தயவு செஞ்சு உடச்சி போடாதீங்க. சாப்பாடு போடுங்க, அதுங்க சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிடுங்க. நீங்கள் நல்லா சாப்பாடு மட்டும் போட்டு பாருங்கள், அதுங்க சாப்பிட்டு சாப்பிட்டு எங்கேயாவது தூங்கிட்டு இருக்கும். அதுங்களுக்கு எந்த பிரச்சனையும் உங்களுக்கு கொடுக்காது. நன்றிங்க.